இருக்கிறேன். நம்ம இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த வகையில் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்பராசியில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்களுக்கு இஷ்டமான தெய்வம் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, நம்பர் எந்த நம்பர் அதிர்ஷ்டம் தரும், கலர் எந்த கலர் அதிர்ஷ்டம் தரும், எந்த கிழமைகள் நல்லா இருக்கும், எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும், இப்படி எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கும்பராசி வந்து காலபுருஷத்தில் 11வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் அதிபதி, சதய நட்சத்திரத்துக்கு ராகு அதிபதி, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான் அதிபதி. பொதுவாக இந்த ஒரு நாட்டில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த ராசியில் இருப்பாங்க. ஸ்பை இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி வந்து சிபிஐ அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ரா அது மாதிரிலாம் இருக்கு, அதில் வேலை பார்க்குறவங்க, அந்த ரகசியங்களை வந்து காப்பாற்றக்கூடிய இடங்கள்ல இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த ராசியில் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ காற்றாலை, மின்சாரம் அப்படின்ற அந்த மாதிரி துறைகளில் பணிபுரியக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களோட உடல்நலம் வந்து இவங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டுக்கு அதிபதி வந்து கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அதனால இவங்களுக்கு மூச்சு, மூக்கு, சுவாசம், நுரையீரல் இது சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட நம்ம மழையில் நனைஞ்சாங்கன்னா உடனே ஜலதோஷம் பிடிச்சிக்கும். அதனால வந்து குளிர்பானங்களை வந்து சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு முடியாமல் வந்துடும். அது மாதிரி வந்து ஆரோக்கிய விஷயங்களை இவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். காற்று மாசுபடுறது, அதனால வந்து சைனஸ் பிரச்சனைகள் வர்றது, சளி இருமல் போன்ற தொற்றுகள் வர்றது, அது மாதிரி வந்து அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்து அது மாதிரி இருந்ததுன்னா உடனே அவங்க கிளியர் பண்ணிக்கணும். இல்லாட்டினா அது வந்து பெரிய வியாதியாக வர்றதுக்கும் தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கு உண்டான பிரச்சனைகளாக வந்துடும். நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய இஞ்சி, எலுமிச்சை, மிளகு, சுக்கு இதெல்லாம் வந்து அவங்க சேர்த்துக்கிறது நல்லது. மலைத்தேன் அதெல்லாம் கிடைச்சா அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நுரையீரல் நல்லா பலமாக இருக்கும். இவங்களுக்கு இந்த ராசியில் வந்து செவ்வாய் வந்து பகையாகிறதுனால ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சுகர் கம்ப்ளைண்ட்டு, அது மாதிரி ரத்த சோகை, இரத்த குறைபாடு, இது மாதிரி ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இவங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா அதிக மன உறுதி உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க நீளமான முகம், மெலிதான உடல்வாகு, சற்று உயரமாக இருப்பாங்க. கடமை உணர்ச்சி உள்ளவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே படபடப்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பகுத்தறிவாளர்களாக இருப்பாங்க. சீர்திருத்த கொள்கையில் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க.
கடவுள் நம்பிக்கை ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது. மன உறுதியோடு போராடி மற்றவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நம்ம விளங்குவாங்க. ரகசியம் வந்து காப்பாங்க. அதனால தான் ஒட்டர்லாம் இருப்பாங்கன்னு சொன்னேன். இவர் மனசில் இருக்கிறத யாராலும் புரிஞ்சுக்க முடியாது. உணர்ச்சிகளை வந்து வெளிக்காட்ட தெரியாது இவங்களால். இவங்களுடைய அன்பையும் வந்து பிறர் புரிஞ்சுக்க முடியாது. அதனால் நட்புக்கு முதல் முறையாக தருவாங்க. இருக்கிற இடத்த கலகலப்பாக வச்சுக்குவாங்க. நல்ல வாசனை திரவியங்கள் மேலே ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. விவசாயத்துலேயும் இவங்களுக்கு வந்து ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் வந்து எப்பவும் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு ஈகோவும் இருக்கும். படிக்கிறதை காட்டிலும் அனுபவ அறிவு இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். துணிச்சலாக இருப்பாங்க. யாருடைய உதவியும் இல்லாமல் இவங்க போகக்கூடிய இவங்க நினைக்கிற விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழில் இவங்களுக்கு எது ஏற்ற தொழில்னு பார்க்க போகிறோம். இவங்க வந்து தொழில் முதலீடு இதில் வந்து கட்டுப்பாடோடு செயல்படுவாங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இவங்களுக்கு அது கரெக்டாக இவங்க அப்படி தான் நடந்துக்குவாங்க. எதில் பண்ணாலும் கரெக்டாக நடந்துக்குவாங்க. கும்பராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால இவங்களோட நிர்வாகம் வந்து சிறப்பானதாக இருக்கும். இந்த ராசியில் உள்ளவங்க வந்து தொழிலதிபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அரசியல்லையும் இவங்க நல்லா இருப்பாங்க. அது மாதிரி இவங்களுக்கு எப்பவும் ஷேர் மார்க்கெட்டும் கை கொடுக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பாதுகாப்புத்துறை, கலைத்துறை, அட்வொகேட்டு, டாக்டரு, இது மாதிரியான தொழிலில் வந்து பிரகாசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை மன வருத்தம் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையை வந்து பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபரு அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இவங்க போராடி தான் அதெல்லாம் பெறுற மாதிரி இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்க உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க. நல்லா உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதிக திறமை உழைப்பு உங்கள்கிட்ட இருந்தாலும் அங்கீகாரம்ன்றது உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகவே கிடைக்கும். கும்பராசிக்கு வந்து சுகாதிபதி அப்படின்னு 4ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவர் தான் பாதகாதிபதி. அதனால் வந்து பணத்தை வந்து உங்களுக்கு கையாளக்கூடிய திறமை கொஞ்சம் கம்மி. அதனால் தொழில் செய்யும்போது இவங்க கூட்டு தொழில் செஞ்சாதான் நல்லது. யாராவது உங்களுக்கு கூட இருந்து இவங்களுக்கு யோசனை சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் இவங்க அந்த தொழிலை பிரகாசிக்க முடியும். தனிச்சு இவங்க பண்ணாங்கன்னா தொழிலை பிரகாசிக்க முடியாது. கூட்டு தொழில் பண்ணாங்கன்னா நல்ல வளர்ச்சியும் இருக்கும். பணம் வந்து அவங்களுக்கு பணம் விஷயத்தில் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இவங்க பணம் சம்மந்தப்பட்ட முதலீடெல்லாம் செய்யும்போது ஆலோசனை பண்ணிட்டு செய்கிறதா இவங்களுக்கு நல்லது.
அரசாங்கத்துக்கு எதிரான காரியங்கள் இவங்க செய்யவே கூடாது. அப்படி செஞ்சால் இவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் இவங்க பொதுவாக எல்லாம் எந்த முடிவு எடுக்கிறதுனா பதட்டம் இல்லாமல் நிதானமாக முடிவு எடுக்க பழகிக்கணும். பொருளாதார நிலை உங்களுக்கு வந்து பணம் காசெல்லாம் எப்படி இருக்கும்னா, இவங்க தன வாக்கு ஸ்தானாதிபதி லாபாதிபதி ரெண்டுமே குருன்றதுனால பணத்தை பொறுத்தவரை இவங்க எப்பவுமே பிரச்சனை இருக்காது. பொருளாதார நிலை எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கும். நடுத்தர வயசுக்குள்ளேயே இவங்க வேண்டியதெல்லாம் சம்பாரிச்சிருவாங்க. வீடு வாகனம் வசதிக்கு குறையவே இருக்காது. ஆடம்பரமாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்க, பணத்தை கையாளுறது மட்டும்தான் இவங்களுக்கு. பணம் சம்பாதிப்பாங்க, அதை வந்து சேமிக்கணும் இல்லையா? அதை வந்து கண்ணாபின்னான்னு செலவழிச்சிடாமல் சேமிக்கிறதுக்கு இவங்க பழகிக்கணும். அது மாதிரி ஆடம்பரமாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பணத்தை வந்து ஒரு கால வரும்பொழுது செலவு பண்ணிட்டு திரும்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது நம்ம கடன் வாங்க வேண்டி வரும். அப்புறம் இந்த கடன் பிரச்சனைகளை கொண்டு வரும். இப்படி இவங்க அதனால் வந்து பொதுவாக வந்து இவங்க பணத்தை வந்து கையாளுறது ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு தரத்துக்கு நாலு தரத்துக்கு மேலே யோசித்து கையாளணும். வீடு பொதுவாக அவங்க வந்து வீடு நிலமெல்லாம் அவங்க எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நிச்சயமாக அமையும். இடம் வாங்கி அதில் வீடு கட்டுறவங்களா இருப்பாங்க. வீட்டில் வந்து எல்லா வசதிகளும் வச்சுருப்பாங்க. எந்த திசையில் அமைஞ்சாலும் கொஞ்சம் காலி இடம், தோட்டம் அதெல்லாம் வந்து போடுறதுக்கு வச்சுக்கிறது நல்லது. கிழக்கு வடக்கு வாசல் நல்லது. மாமரம் நெல்லிலாம் உங்கள் வீட்டில் முன்பக்கமாக இருந்தால் நல்லது. இந்த உங்களுக்கு வாகன வசதி எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இருக்கும். பெரிய கார் வாங்குறது அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள். நீலம் சிவப்பு நிற கார்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் குடும்பஸ்தானாதிபதி குருன்றதுனால குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமணம் வந்து நல்லா நடக்கும். ஆனால் சரியான நேரத்தில் குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகும், எல்லாம் கரெக்டாக நடக்கும். குடும்பத்தில் வந்து அமைதியாக செல்வாக்கோட அமையும். வாழ்க்கை துணைனால நிம்மதி உண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணையோட இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே இருப்பாங்க. எல்லா காரியத்துலேயும் வாழ்க்கை துணை உங்களுக்கு கை கொடுப்பாங்க. சைப்புத்தன்மையோடு இருப்பாங்க. எப்போதும் உற்சாகம் இவங்களுக்கு தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. கும்பராசிக்கு வந்து மனைவி பேரில் சொத்துக்கள் வாங்கினா இவங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்பா வழி சொத்துக்களும் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உடன் பிறந்தவர் வந்து இவங்களை நம்பி எல்லாத்தையும் ஒப்படைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களும் அந்த அளவுக்கு நம்பிக்கையாக நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைகளை வந்து செல்வாக்கோட நல்ல செல்வாக்கோட கண்டிப்பாக வளர்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இவங்க குழந்தைங்க மேலே நல்ல பாசம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய குழந்தைங்க வந்து நல்ல புத்திசாலிகளாக வாக்குவாதம் செஞ்சு ஜெயிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த சின்ன வயசுல இருக்கவங்க வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தெரியாத அளவுக்கு பிற்காலத்தில் நல்ல வசதி வாய்ப்புகள் அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு வந்து பொதுவாக அமையக்கூடிய தொழில்கள் சட்ட மேலாண்மை, மருத்துவத்துறை, சட்ட மேலாண்மை, அட்வொகேட்டு, ஜட்ஜு, இது எல்லாமே. அது மாதிரி வந்து டாக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஏஜென்சி, ஃப்ரெஞ்சைசி எடுக்கிறவங்க இருப்பாங்க. அது மாதிரி வந்து பயோடெக்னாலஜி அதில் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் அதுலேயும் இருப்பாங்க. கலைத்துறையில் இருப்பாங்க. வேளாண் தொழில் அந்த மாதிரி அதுலேயும் இருப்பாங்க. ஆஃபீஸ் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அதுலேயும் இவங்க இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு உகந்த தொழில்களாக இருக்கிறது. இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், துலாம். இந்த ராசிலாம் உங்களுக்கு பொருந்தும். பொருந்தாத நட்சத்திரங்கள் வந்து அவிட்டத்துக்கு வந்து பரணி, மிருகசிரிஷம், சித்திரை, ரேவதி இதெல்லாம் பொருந்தாது. சதயத்துக்கு ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி பொருந்தாது. பூரட்டாய நட்சத்திரத்துக்கு பரணி, உத்திரம், ரேவதி பொருந்தாது. இது வந்து ஜென்ரலான பலன். இது வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு பார்த்து தான் பொருத்தம் பார்த்துக்கணும். இவங்களுக்குள்ள பலவீனம் என்னன்னு பார்த்தா நேர்மையாக செயல்படுறது, தெளிவான முடிவெடுக்கிறது, சிறப்பான செயல்படுறது, பேச்சில் தெளிவாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்குள்ள பலம். இவங்களை பலவீனம்னா சோம்பேறித்தனம், அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்காம பேசுறது, மூன்று யாரோ சொன்ன பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கறது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உள்ள பலவீனங்கள். இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து முருகன், இந்த தெய்வம் முருகனை வழிபடுறது நல்லது. கிழக்கு தெற்கு இந்த வாசல்கள் நன்மை தரும். 1, 3, 6, 9 இந்த எண்கள் அதிர்ஷ்டம் தரும். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த கிழமைகள் நன்மையாக இருக்கும். பச்சை சிவப்பு நிறங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடியவையாக இருக்கும். சித்திரை தை மாதங்கள் உங்களுக்கு நல்ல லாபகரமானதாக இருக்கும். சதய நட்சத்திரத்துக்கு நாகதேவதை கோயில்கள் எதா இருந்தாலும், நாகநாத சுவாமின்னு சொல்லக்கூடிய சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, நாகதேவதைகள் இருக்கக்கூடிய எந்த ஆலயங்களும் வணங்குவதற்கு சதய நட்சத்திரத்துக்கு நல்லது. வடக்கு மேற்கு வாசல்கள் நன்றாக இருக்கும். 2, 4, 5, 6 இந்த எண்கள் நன்றாக இருக்கும். திங்கள், புதன், வெள்ளி கிழமைகள் நன்றாக இருக்கும். நீலம் வெள்ளை நிறங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடியவையாக இருக்கும். வைகாசி, ஐப்பசி இந்த 2 மாசமும் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாசமாக இருக்கும். பூரட்டாய் நட்சத்திரத்துக்கு சிவன் முருகன் கோயில்கள் நன்றாக இருக்கும். கிழக்கு தெற்கு வாசல்கள் நன்றாக இருக்கும். 1, 3, 6, 9 இந்த எண்கள் நன்றாக இருக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த கிழமைகள் நன்றாக இருக்கும். சிவப்பு மஞ்சள் இந்த கலர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். சித்திரை, ஆடி, கார்த்திகை, தை, மாசி இந்த மாதங்கள் இவர்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்காரங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதனால் அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். நண்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.